அடால்ஃப் ஹிட்லரின் எழுச்சி. ஜெர்மனி பெருமளவு அவமானப்படுத்தப்பட்டதாக நிலவிய கருத்தை பயன்படுத்தி தனது வல்லமை மிக்க சொற்பொழிவாற்றும் திறமையாலும் உணர்ச்சி மிக்க பேச்சுகளாலும் ஜெர்மனியை அதன் இராணுவ புகழ்மிக்க முந்தைய காலத்திற்கு மீண்டும் அழைத்துச் செல்வதாக அடால்ஃப் ஹிட்லர் மக்களை தன் பக்கம் ஈர்த்தார். அதாவது என்னன்னா, இப்போ ஹிட்லர் வந்து பேசுகிறார், எப்படி எழுச்சி அவர் வந்து வர்றதுக்காக பேசுகிறார். எப்படி பேசுகிறாரு? ஜெர்மனி வந்து பெருமளவுக்கு அவமானப்படுத்தப்பட்டது அப்படின்னு அவருடைய வல்லமை மிக்க பேச்சாற்றலாலையும் சொற்பொழிவாலையும் மக்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறாங்க. அவருடைய உணர்ச்சி மிக்க பேச்சால ஜெர்மனியை அதன் இராணுவ புகழ்மிக்க முந்தைய காலத்திற்கு மீண்டும் அழைத்துச் செல்வதாக அடால்ஃப் ஹிட்லர் மக்களை தன் பக்கம் ஈர்த்தார். அதாவது என்னென்ன சொல்றாருன்னா, முதல் உலகப் போர் வந்து வெர்சேல்ஸ் உடன்படிக்கையோட முடிவுக்கு வந்தது. அந்த வெர்சேல்ஸ் உடன்படிக்கையில் மூன்று கண்டிஷன்ஸ் போட்டு நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா பெருமளவு அவமானப்படுத்தியிருக்காங்க. அந்த அவமானத்தால் நம்ம ரொம்பவும் கஷ்டப்பட்டிருக்கோம், பணவீக்கத்தினால ரொம்பவும் கஷ்டப்பட்டிருக்கோம். இப்போது நீங்கள் என்னை ஆதரிச்சிங்க அப்படின்னா ஜெர்மனியை முன்ன இருந்த மாதிரி இராணுவ புகழ்மிக்க ஜெர்மனியாக நான் நம்ம ஜெர்மனியை முன்ன இருந்த மாதிரியே நான் உருவாக்கி காட்டுவேன் அப்படின்னு அடால்ஃப் ஹிட்லர் அவருடைய திறமை மிக்க பேச்சாலையும் சொற்பொழிவா சொற்பொழிவாலையும் வந்து பார்த்தீங்கன்னா மக்களை அவர் பக்கம் ஈர்த்துக்கிட்டார் ஹிட்லர். தேசிய சமதர்மவாதிகள் கட்சியை வந்து அடால்ஃப் ஹிட்லர் வந்து பார்த்தீங்கன்னா நிறுவனார். இது நாசி கட்சி அப்படின்னு அழைக்கப்பட்டது. எல்லாத்துக்கும் நாசி கட்சி அப்படின்னா தெரியும். அதான் தேசிய சமதர்மவாதிகள் கட்சி அப்படின்னு நிறுவனார், நாசி கட்சி அப்படின்னு அழைக்கப்பட்டது. கடைசியா இரண்டு அடிப்படை கருத்துக்களை அடித்தளமாக கொண்டு ஹிட்லர் ஆதரவை திரட்டினார். ரெண்டு அடிப்படை கருத்துக்களை ஆதரவாக வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா கருத்துக்களை அடித்தளமாக வச்சு தான் ஹிட்லர் ஆதரவை திரட்டுறாரு. ஒன்று என்ன அப்படின்னா, ஜெர்மனியரே சுத்தமான ஆரிய இனத்தவர் என்னும் இன உயர்வு மனப்பாங்கு. மற்றொன்று மிக ஆழமான யூத வெறுப்பு. அதாவது இது நம்ம நாடு, நம்ம வந்து சுத்தமான ஜெர்மனியர்கள், நம்ம தான் வந்து நல்லா வாழணும் அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சுனால நம்ம இனம்தான் உயர்வான இனம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பேசுறது ஒரு மாதிரியான ஒரு மனப்பாங்கு. இன்னொன்று ஆழமான யூத வெறுப்பு. யூதர்களை ஹிட்லர் வந்து பார்த்தீங்கன்னா அடியோட வெறுத்தாரு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு அடிப்படை கருத்துக்களை அடித்தளமாக கொண்டு ஹிட்லர் ஆதரவு திரட்டினது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் ஆட்சிக்கு வந்த அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு வரைக்கும் ஜெர்மனியை வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி செஞ்சிருக்காரு. ஜெர்மனியை ஹிட்லர் எப்பயிலிருந்து எப்போ வரைக்கும் ஆட்சி செஞ்சாரு அப்படின்னு கேள்வி கேட்டாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு வரைக்கும். வெர்சேல்ஸ் உடன்படிக்கையின் சரத்துக்களுக்கு நேரெதிராக ஹிட்லர் ஜெர்மனியின் இராணுவத்தையும் ஆயுதங்களையும் அதிகரிக்க துவங்கினார். அதாவது இந்த வெர்சேல்ஸ் உடன்படிக்கையுடைய அந்த இன்னும் ஒரு சரத்து என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து படை வீரர்கள், இராணுவத்தில் படை வீரர்களை வந்து குறைக்கணும், நீங்கள் எக்ஸஸாக வச்சுருக்கிற ஆயுதங்களை நீங்கள் எல்லாத்தையும் சரண்டர் பண்ணிடணும் அப்படிங்கிறது, ஆயுதங்களை குறைக்கணும், படை வீரர்களை குறைக்கணும் அப்படிங்கிறது தான். அதற்கு நேர் எதிராக ஹிட்லர் என்ன பண்ணிட்டாரு, ஜெர்மனியுடைய இராணுவத்தையும் ஆயுதங்களையும் அதிகரிக்க துவங்கினார். சரி, இப்போ இராணுவங்களையும் ஆயுதங்களையும் வந்து அதிகரிக்க துவங்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? ஆயுத படைகளுக்கான ஆள் சேர்ப்பு, இராணுவத்தில் வந்து ஆட்களை இன்க்ரீஸ் பண்ணணும், ஆளாக சேர்க்கணும். அரசாங்கத்தின் செலவில் நிறுவப்பட்ட இராணுவத்திற்கு தேவைப்படும் ஆயுதங்களையும் ஏனைய இயந்திரங்களையும் உற்பத்தி செய்யும் தொழிற்சாலைகள் நிறுவப்படுதல் போன்றவற்றால் ஜெர்மனியின் பொருளாதாரம் புத்துயிர் பெற்றதோட வேலையில்லா திண்டாட்ட பிரச்சனையும் தீர்த்து வைக்கப்பட்டது. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இராணுவத்தை வந்து பலப்படுத்தக்கூடாது, ஆளை வந்து சேர்த்து இராணுவ வீரர்களை இன்க்ரீஸ் பண்ணி இராணுவத்தை பலப்படுத்தக்கூடாது, ஆயுதங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணக்கூடாது, நீங்கள் வந்து குறி குறிப்பிட்ட ஆயுதம் தான் வச்சுக்கணும்னு சொன்னாங்க. அதற்கு நேர் எதிராக ஹிட்லர் என்ன பண்ணார், ஆள் வந்து சேர்த்தார். சரிங்களா? அப்போ இராணுவத்தை பலப்படுத்தணும் அப்படின்னா புதுசாக ஆள் சேர்க்கணும், ஆளை வந்து சேர்த்தார். அப்போது ஆளை சேர்த்த பிறகு அவங்க போரிடுறதுக்கு ஆயுதங்கள் வேணும் இல்லைங்களா? ஆயுதம் வேணும் அப்படின்னா என்ன பண்ணணும், அரசாங்கத்தோடைய செலவில் அவர் நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா ஆயுதங்களை தயாரிக்கிறதுக்கான ஒரு தொழிற்சாலையை வந்து பார்த்தீங்கன்னா நிறுவனார். இப்போ தொழிற்சாலையை வந்து இவர் நிறுவிட்டார் அப்படின்னா என்ன வேணும், அந்த தொழிற்சாலைக்கு மக்களுக்கு வந்து வேலை வேணும் இல்லைங்களா? ஸோ ஆட்கள் வேணும். ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு வேலை கொடுத்தாரு. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்மனியோடைய பொருளாதாரம் புற்றுயிர் பெற்றதோட வேலையில்லா திண்டாட்ட பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா தீர்த்து வைக்கப்பட்டுடுச்சு. எழுச்சிமிக்க முசோலினியின் எத்தியோப்பியா படையெடுப்பினால் இத்தாலியுடன் கொண்டிருந்த உறவினை பிரிட்டனும் பிரான்சும் வந்து பார்த்தீங்கன்னா முறித்து கொண்ட அதே வேளையில் ஜெர்மனியும் இத்தாலியும் நட்பு கொண்டன. அதாவது முசோலினியோடைய எத்தியோப்பியா படையெடுப்புனால இத்தாலியோட கொண்டிருந்த உறவை பிரிட்டனும் பிரான்சும் முறிச்சுக்கிட்டாங்க. நீங்கள் எத்தியோப்பியா மேலே வந்து நீங்கள் படையெடுக்கிறீங்களா, இனிமேல் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நட்பு நாடு கிடையாது, நமக்குள்ள நட்பு கட்டாயிடுச்சு அப்படின்னு சொல்லிவிட்டு பிரிட்டனும் பிரான்சும் வந்து பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு போயிட்டாங்க. அதே நேரத்தில் என்ன பண்ணுவார் இவர் போய் ஜெர்மனி கூட வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்துட்டார், ஹிட்லர் கூட வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்துட்டாங்க. அதான் ஜெர்மனியும் இத்தாலியும் நட்பு கொண்டன. ஹிட்லர் படை நீக்கம் செய்யப்பட்ட மண்டலமாக கருதப்பட்ட ரைன்லாந்தின் மீது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் படையெடுத்தார். ஹிட்லர் படை நீக்கம் செய்யப்பட்ட மண்டலமாக, அதாவது என்னன்னா அந்த இடத்துல எந்த ஹிட்லருடைய படைகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி படை நீக்கம் செஞ்சுருப்பாங்கல்ல, இந்த சைடு உங்கள் படை வரவே கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்கல்ல, அந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரைன்லாந்து மேலே வந்து ஹிட்லர் வந்து பார்த்தீங்கன்னா படையெடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் படையெடுத்து போனார். இத்தாலியும் ஜெர்மனியும் இணைந்து ரோம் பெர்லின் உடன்படிக்கையை ஏற்படுத்தினாங்க. முதல்ல இத்தாலியும் ஜெர்மனியும் சேர்ந்து ரோம் பெர்லின் உடன்படிக்கையை ஏற்றுனாங்க, அது ஏற்படுத்தினாங்க. அதுக்கப்புறமா இதில் ஜப்பான் இணைந்ததோட ரோம் பெர்லின் டோக்கியோ அச்சு உடன்படிக்கை உருவாச்சு. இந்த ரோம் பெர்லின் டோக்கியோ அச்சு உடன்படிக்கை வந்து பார்த்தீங்கன்னா உடன்படிக்கையில் எந்தெந்த நாடுகள் இருந்திருக்காங்க அப்படின்னா ஜெர்மனி, இத்தாலி, ஜப்பான் இந்த மூன்று நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் ஹிட்லர் ஆஸ்திரியா, செக்கோஸ்லோவாக்கியா ஆகிய நாடுகளை தாக்கி கைப்பற்றினார். செக்கோஸ்லோவாக்கியாவின் ஒரு பகுதியான சுடட்டான் லாந்தின் ஜெர்மன் மொழி பேசும் மக்கள் வாழ்ந்து வந்தாங்க. ஜெர்மன் மொழி பேச மக்கள்னா ஹிட்லருக்கு ரொம்பவும் பிடிக்கும் இல்லைங்களா? அதான் பாருங்க, இவர் செக்கோஸ்லோவாக்கியா மேலே படையெடுத்து அந்த பகுதியை வந்து கைப்பற்றிட்டாரு. செக்கோஸ்லோவாக்கியாவுடைய ஒரு பகுதியான சூடட்டான் லாந்தில் வந்து ஜெர்மன் மொழி பேசும் மக்கள் வாழ்ந்து வந்தாங்க. இதனால் ஹிட்லர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஜெர்மன் மொழி பேசும் மக்கள் வாழ்கிற பகுதிகள் அனைத்தும் ஒரே நாடாக இணைக்கப்பட வேண்டும் என ஹிட்லர் வந்து பார்த்தீங்கன்னா உரிமை கோரினார். ஜெர்மன் மொழி மக்கள் எங்கெங்கே பேசுகிறாங்களோ, அவங்க எங்கெங்கே வாழ்ந்துறாங்களோ அவங்க அந்த எல்லா பகுதிகளும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாடாக இணைக்கப்பட வேண்டும் அப்படின்னு ஹிட்லர் வந்து பார்த்தீங்கன்னா உரிமை கோரினார். எல்லா நாடும் ஒன்றா இணைக்கணும் உரிமை கோரியிருக்காரு ஹிட்லர். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஹிட்லருடைய எழுச்சி. ஹிட்லர் வந்து யார் யார் ஒன்றா சேர்ந்துருக்காங்க அப்படின்னா ரோம், பெர்லின், டோக்கியோ உடன்படிக்கை ஏற்பட்டிருக்கு. இத்தாலியும் ஜெர்மனியும் ஜப்பானும் வந்து பார்த்தீங்கன்னா மூணு பேரும் அச்சு நாடுகள் உடன்படிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கியிருக்காங்க. சரி, இவங்க மூணு பேரும் அச்சு நாடு ஒரு பக்கம், இன்னும் மற்றவங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நேச நாடு. அவங்க யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த மேப்பில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இரண்டாம் உலகப் போரில் அச்சு நாடுகள் எது எது, நேச நாடுகள் எது எது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இந்த க்ரீன் கலரில் ஷேட் பண்ணியிருக்கிறதெல்லாம் நேச நாடுகள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரௌன் கலரில் ஷேட் பண்ணியிருக்கிறதெல்லாம் அச்சு நாடுகள். அச்சு நாடுகளில் என்னென்ன இருக்குன்னு பாருங்கள், இங்கே நல்லா பாருங்கள். ஜெர்மனி இருக்குது, ஹங்கேரி இருக்குது, ருமேனியா இருக்குது, பல்கே பல்கேரியா இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இத்தாலி இருக்குது, அப்புறம் ஜப்பான். இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா சீனா பக்கத்தில் ஜப்பான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இவங்கெல்லாம் அச்சு நாடுகள், இவங்கெல்லாம் ஒரு சைடு. நேச நாடுகள் இவங்களுக்கு ஆப்போசிட் சைடில் நின்று போரிட்டாங்க இரண்டாம் உலக போரில். யார் யாரெல்லாம் நேச நாடுகள்? ரஷ்யா, க்ரீனில் இருக்கிறதெல்லாம் Russia, Soviet Russia, China, Australia, New Zealand, Brazil, அப்புறம் கனடா, ஐக்கிய மாநிலங்கள், பிரேசில், இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நேச நாடுகள்லேருந்து போரிட்டுருக்காங்க. இது எதுலேயுமே சேராத நாடுகள் வந்து இந்தியா ஒன்று இருக்குது பாருங்கள். இந்தியா வந்து சண்டைக்கு போகல. அப்போது மலேசியா, சிங்கப்பூர் இவங்க யாருமே சண்டைக்கு போகல. முழுசாக ஆப்பிரிக்கா முழுசாக வந்து பார்த்திங்கன்னா சண்டைக்கு போகல. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அரேபியா வந்து பார்த்திங்கன்னா யுஏஇ வந்து பார்த்திங்கன்னா சண்டைக்கு போகலை. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிரீன்லாந்து வந்து இதில் சண்டையில் இல்லை, சரிங்களா. ஸோ இவங்க இங்கெல்லாம் தான் வந்து பார்த்திங்கன்னா சண்டை பண்ணியிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் உலகத்தில் மேக்சிமம் முக்கால்வாசி நாடுகள் வந்து பார்த்திங்கன்னா சண்டை பண்ணியிருக்காங்க. இது வந்து தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய நிலப்பரப்பில் வந்து உருவான சண்டை. அங்கங்கே அந்தந்த மையத்தில் வந்து பார்த்திங்கன்னா சண்டை போட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. அதனால தான் இதை வந்து உலகப்போர் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறாங்க.